தெருவில் செல்லும் பெண்ணின் பின்னாலேயே செல்லும் இந்த நாய் அவரிடம் தனது குட்டிகளை காக்க உதவி கோரியது என்றால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியை அடுத்த சென்னாவரம் கிராமத்தில் நடந்தது இந்த தாயின் பாச போராட்டம். சென்னாவரத்தில் மழை பெய்து கொண்டிருந்த நேரம் சாலையில் செல்வோரையெல்லாம் பின்தொடர்ந்து சென்று நாய் ஒன்று புதர் பகுதியை நோக்கி குரைத்து உதவி கோரியது. நாயின் கோரிக்கையை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. மழையும் நீடிக்க தொடங்கியதால் புதருக்குள் சென்று பச்சிளம் குட்டி ஒன்றை வாயில் கவ்விக்கொண்டு சில வீடுகளின் முன் சென்று காலால் இரும்பு கேட்டை தட்டி தட்டி பார்த்தது அந்த நாய். இதனை பார்த்து கொண்டிருந்த அப்பகுதி வாசியான முஜிபூர் என்பவர் அங்கு ஆள் இல்லாமல் பூட்டப்பட்டிருந்த ஆசிரியர் ஒருவரின் வீட்டின் முன்பக்க கேட்டை திறந்து விட்டார். உடனடியாக தனது குட்டிகளில் ஒன்றை அங்கு பாதுகாப்பாக வைத்துவிட்டு மற்றொரு குட்டியையும் பாதுகாப்பாய் கவ்வி தூக்கி வந்தது அந்த தாய். தாயை பின்தொடர்ந்து சென்ற முஜிபூர் அங்கு மேலும் ஐந்து குட்டிகள் இருப்பதை பார்த்தார். உடனடியாக பிளாஸ்டிக் சாக்குப்பை ஒன்றை எடுத்து வந்து ஐந்து நாய் குட்டிகளையும் பாதுகாப்பாக அதில் வைத்து தூக்கி வீட்டுக்குள் கொண்டு வந்தார். தனது குட்டிகளை ஒருவர் தூக்கிச் செல்கிறாரே என அந்த தாய் பார்த்ததும் அதனை உணர்ந்து கொண்ட முஜிபூர் பையில் வைத்திருந்த குட்டிகளை நாயிடம் காட்டி வா போகலாம் என்றதும் பின்னாலேயே ஓடி வந்தது அந்த தாய். அனைத்து குட்டிகளும் பத்திரமாக வந்து சேர்ந்துவிட்டன என்பது தெரிந்ததும் அதற்கு பாதுகாவலாக அரவணைத்து படுத்துக் கொண்டது அந்த தாய். குட்டி போட்ட நாய் பசிகோடு இருக்கும் என்பதால் அதே பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் கிண்ணத்தில் பால் எடுத்து வந்து அந்த தாய் நாயின் அருகில் வைத்தார்.
மழை பலமாக பெய்தால் அங்கு தேங்குகின்ற மழை நீரில் தனது குட்டிகள் உயிரிழந்து விடுமோ என்று முன்னெச்சரிக்கையாக தன்னுடைய குட்டிகளை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று தவித்த அந்த தாய் நாயின் பாச போராட்டம் தாய்மைக்கு மட்டுமல்ல, பெரு மழை வரும் முன்பாக தாய் உள்ளத்தோடு அரசு மேற்கொள்ள வேண்டிய முன் எச்சரிக்கை பணிக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. பாலிமர் செய்திகளுக்காக வந்தவாசி செய்தியாளர் மோகன்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.